அவனே ஒரு எச்ச பொறுக்கி, அவனுக்கெல்லாம் பெரியார்ன்ற பேரை சொல்றதுக்கே தகுதி கிடையாது. ஆனா இன்னைக்கு சில கழிசடைகள் எல்லாம் ரொம்ப சாதாரணமா தயவு செஞ்சு போயிட்டு சீமானை பத்தி இப்படிலாம் பேசுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. சீமான் போன்ற கேவலவாதிகளுக்கு சரியான பதிலடி தராததுதான் இன்னைக்கு அவனால இப்படி வந்து மேடை போட்டு ஈஸியா பெரியார் அப்படின்னு சொல்லி பேசிட்டு போக முடியறதுக்கு ஒரு காரணமா இருக்கு. தன்னை விட 28 வயது, கிட்டத்தட்ட 28 வயது டிஃபரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்ட சீமான் போன்ற கேவலவாதி. தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெண்ணுரிமை போராளி பெரியார். தோழர் ஒரு திருத்தத்தோட ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். தோழர் வந்து அறிமுகப்படுத்தும் போது சொன்னாங்க, ஆண்களுக்கு நிகரா இரண்யா வேலை செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து இந்த சமூகம் நம்ம கிட்ட அப்படி சொல்லி சொல்லி ஆண்கள் தான் இந்த வேலையெல்லாம் செய்வாங்க அப்படின்னு நமக்கு பழக்கப்படுத்துவதோட தாக்கம் தான் ஆண்களுக்கு நிகரா அப்படிங்கிறது. ஆண்களுக்கு நிகரா இல்ல, அவங்களோட கூடுதலாகவும் கூட பெண்களால வேலை செய்ய முடியும். அதற்கான வாய்ப்புகளை நமக்கு கொடுக்காம வச்சுட்டே இருந்ததுனால நம்மளால அதெல்லாம் பண்ண முடியல. அதனால இவங்களுக்கு எல்லாம் தெரியல. இல்ல எங்க தோழர்கள்ல அவங்களோட ஸ்பீடால கூட நான் போஸ்ட் ஓட்டுவேன். அதனால ஆண்களை விட ஒரு படி கூடுதலா கூட முயற்சியும் பயிற்சியும் இருந்தா பெண்களாலையும் செய்ய முடியும். இததான் பெரியார் சொன்னாரு. தோழர்கள் எல்லாருமே நிறைய பெரியாரை பத்தி தான் ப்ரிப்பேர் ஆகி வந்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பெரியாரை பத்தி தான் பேசணும்னு வந்திருப்பாங்க. அதனால நான் ரொம்ப ஷார்ட்டா பெரியாரை பத்தி பேசிட்டு முக்கியமான ஒரு நபரை பத்தி பேசணும் அப்படின்னு எனக்கு சென்னையில இருந்து சொல்லி அனுப்பியிருக்காங்க. தயவு செஞ்சு போயிட்டு சீமானை பத்தி இப்படிலாம் பேசுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அதனால நம்மளோட மெயின் டார்கெட் அவரு தான். பெரியாரை பத்தி குறைவா மட்டும் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். தோழர் பெரியார் தன் வாழ்நாள் முழுக்க ஜாதி ஒழிப்பையும் பெண்ணுரிமை மீட்பையும் ரொம்ப முக்கியமான குறிக்கோளா வச்சு தன் வாழ்நாள் முழுக்க போராடிய பேசிய ஒரு தலைவர் பெரியார். பெண்ணுரிமையை இந்த அளவுக்கு யாராவது பேசி இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா பெண்கள்ல கூட அப்படிப்பட்ட ஒரு நபரை நம்மளால எடுத்து காட்டிட முடியுமான்னா இல்ல. ஏன்னா ஒரு ஆணாக பிறந்து ஆண் மனநிலையெல்லாம் தூக்கி போட்டு ஒரு பெண்ணிடத்துல இருந்து அவங்களோட வலிகளையும் வேதனைகளையும் உணர்ந்து ஒரு பெண்ணுரிமையை பேசணும் அப்படின்னா அது பெரியார் போன்ற நபரால தான் முடியும். ஆனா இன்னைக்கு சில கழிசடைகள் எல்லாம் ரொம்ப சாதாரணமா அவனே ஒரு எச்ச பொறுக்கி, அவனுக்கெல்லாம் பெரியார்ன்ற பேரை சொல்றதுக்கே தகுதி கிடையாது. அப்படிப்பட்ட சில தெருப்பொறுக்கி நாய்கள் எல்லாம் பேசக்கூடிய இடத்துல வந்திருக்கு அப்படின்னா அதற்கு நிச்சயமா எங்களை போன்ற தோழர்களும் ஒரு காரணம். ஏன்னா இவங்க பிரச்சாரம் தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி அதை மெயினா வச்சுட்டு இந்த மாதிரியான நபர்கள் எல்லாம் பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அதனாலதான் இவங்களை இவ்வளவு பேசுறாங்க. தோழர்களே, பெரியார் சொன்னாரு, பெரியார் சொன்னாரு, கண்டிப்பா இப்படி பேசணும்னு சொன்னாரு. பூனைகளால் எலிகளுக்கு விடுதலை கிடைக்குமா? ஓநாய்களால் ஆடுகளுக்கு விடுதலை கிடைக்குமா? பார்ப்பனரால் பார்ப்பனர் அல்லாதோருக்கு விடுதலை கிடைக்குமா? ஒரு கால் கிடைத்தாலும் ஆண்களால் பெண்களுக்கு விடுதலை கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொன்னார். அப்போ இன்னைக்கு நாங்க தான் காரணம்னு சொன்னது முக்கியமா பெண்கள், எங்களை போன்ற பெரியாரை தூக்கி பிடிக்கக்கூடிய பெண்கள் சீமான் போன்ற கேவலவாதிகளுக்கு சரியான பதிலடி தராததுதான் இன்னைக்கு அவனால இப்படி வந்து மேடை போட்டு ஈஸியா பெரியார் அப்படின்னு சொல்லி பேசிட்டு போக முடியறதுக்கு ஒரு காரணமா இருக்கு. அப்படி என்ன பெண்ணுரிமையை பெரியார் பேசிட்டாரு அப்படின்னு எல்லாரும் இன்னைக்கு சமூக வலைதளங்களை ரொம்ப சுலபமா பயன்படுத்துறோம். நீங்க போட்டு பாருங்க, ஃபெமினிஸ்ட் அப்படின்னு போட்டு வேர்ல்டுலயே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுல ரொம்ப முக்கியமா தவிர்க்க முடியாத நபரா, தயவு செஞ்சு நான் சொல்ற பேரை நல்லா நோட் பண்ணிக்கோங்க, Simone de Beauvoir. Simone, Seeman இல்ல சிமோன். என்ன நாளைக்கு அவன் அதையும் சொல்லுவான் நான் தான் அது அப்படின்னு சொல்லிட்டு. செகண்ட் செக்ஸ் அப்படிங்கிற புத்தகம் தான் பெண்ணுரிமைய அதை விட வலிமையா பேசிட முடியாத புத்தகமா, பெண்கள் எழுதின புத்தகமா செகண்ட் செக்ஸ் அப்படின்ற புத்தகம் இருக்கு. அது வெளிவந்த ஆண்டு 1949. ஆனா பெண்ணுரிமைய தந்தை பெரியார் பேசின பெண் ஏன் அடிமையானாள் புத்தகம் வெளிவந்த ஆண்டு 1942. அவர் பேசினதை 1926ல இருந்து 31 வரைக்கும் அவர் பேசினதை தான் 42லயே வெளியிடுறாங்க. அப்போ இன்னைக்கு தன்னை விட 28 வயது, கிட்டத்தட்ட 28 வயது டிஃபரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்ட சீமான் போன்ற கேவலவாதி இன்னைக்கு பெரியாருடைய திருமணத்தை விமர்சனம் பண்றான். பெரியார் என்ன பண்ணிட்டாரு, ஒரு பெண்ணை ஏமாத்திட்டாரு, தன்னை மகள் சொல்லி வளர்த்த பெண்ணை ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்ற அந்த கேவலவாதி இன்னைக்கு இந்த ஜெனரேஷன்ல தான் கல்யாணம் பண்ணியிருக்கான். இப்ப கிட்டத்தட்ட 10 வருஷம் தான் ஆயிருக்கு. அப்படி இருக்கிறப்போ கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள், இறந்து 50 ஆண்டுகள் ஆயிருச்சு. அதுக்கு முன்னாடியே பெண்ணியம்னா என்ன, பெண் விடுதலைனா என்ன அப்படின்னு ரொம்ப தெளிவா பேசி எழுதி வச்சிருக்கிற பெரியார பேசுறதுக்கு இவனை போன்ற நபருக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு? இன்னைக்கு அவங்களோட மேடைகள்ல தொடர் கொஞ்சம் கூடுதலா குறைவா கொஞ்சம் வார்த்தைகள்லாம் இருக்கும். தயவு செஞ்சு நீங்க அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அவனுங்க அவ்வளவு பேசுறானுங்க. அவனுங்க பேசுறதுக்கு நான் அவ்வளவு கூட அவ்வளவு பேச மாட்டேன். ஏன்னா அவனுங்க அவ்வளவு கெட்ட வார்த்தையில கூட பெரியார பேசுறானுங்க. பெண்கள் கூடி உட்கார்ந்துட்டு இருக்கிற ஒரு பொது மேடையில கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாம பெரியார் என்ன பெரிய டேஷ் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி திட்டுறான்.
பெண்கள் இருக்காங்க முன்னாடி, அவ்வளவு கேவலமா வக்கரமா ஒரு வார்த்தையை உன்னால பேச முடியுது அப்படின்னா நீ எல்லாம் என்ன தலைவர்? இதை யார் கேட்கணும்? அங்க இருக்கிற பெண்கள் கேட்கறது இல்ல. எப்ப பாரு பேட்டி கொடுக்கறதுக்கு கூப்பிட்டு வந்துடுறோம் ஒரு 10 பேரை. முன்னாடி என்ன பெண்கள் உட்கார வச்சுக்கிறான். முன்னாடி நான் ஒரு வீடியோ பார்த்திருக்கேன், ஒரு பெண் வந்து இடிச்சிட்டாங்கன்னு திட்டுவான் திரும்பி. ஆனா இப்போ அவனுக்கு பாதுகாப்பா பெண்களை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு, இந்த இவ இருக்காளு, இந்த அவ இருக்காளு, இவதான் வீரப்ப மக, இந்த இவதான் என் கியாப்பேவோட பேத்தி, இப்படி ரொம்ப அருவருக்கத்தக்க வகைகள்ல கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாத வார்த்தைகளை பெண்களை நோக்கி பிரயோகிக்கிற ஒரு கேவலவாதியை தலைவனாக ஏத்துட்டு இருக்கோம் அப்படின்றத நினைச்சு வெட்கப்படணும் அந்த பெண்கள், அங்க இருக்கக்கூடிய பெண்கள். அங்க அவனுங்க மேடையில அவனுங்க ரொம்ப சாதுரியமா அவனுங்க பயன்படுத்துறானுங்க யுக்தி. பெண்களை வைத்து பேசுனா பிரச்சனை இல்லை. ஏன்னா அவனுங்க என்ன நினைக்கிறானுங்கன்னா, பெரியாரியவாதிகள் வந்து பெண்களை ரொம்ப கண்ணியத்தோட நடத்துவாங்கன்றது அவனுங்களுக்கே தெரியுது. அதனால பெண்களை வச்சு பேச வைக்கிறோம். அப்படி இல்லை அப்படின்னா சிறுபான்மையினரை வச்சு பேச வைக்கிறோம். இவங்களுக்கும் சேர்த்து பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். அதனால வேற வழி இல்ல, பேசிதான் ஆகணும். ஒரு பொம்பளை வந்து பேசுது, அந்த அக்கா வந்து பேசுறாங்க. பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெரியாருடைய அம்மா அன்னைக்கே கருப்பையை அறுத்தெறிஞ்சிருந்தா இப்படி ஒரு ஈன பிறவி எங்களுக்கு தேவை, இவன் கூட எல்லாம் மல்லு கட்ட வேண்டிய தேவை எனக்கு இருந்திருக்காது அப்படின்னு பேசுறாங்க. உண்மையிலேயே வருத்தத்தோடு சொல்கிறோம், உங்களுடைய அம்மாக்கள் எல்லாரும் கருப்பையை அறுத்து போட்டிருந்தால் கருமாந்திரம் உங்களுக்கும் சேர்த்து நாங்க போராட வேண்டிய நிலைமை எங்களுக்கு வந்திருக்காது. அந்த அக்கா சொல்றாங்க, பெரியார் சொன்னாரு ஆணை போல உடை அணிஞ்சுக்கோ, நான் ஏன்டா மயிறு ஆணை போல உடை அணியணும் அப்படின்னு சொன்னாரு. கேக்குறாங்க. நாங்களும் அதுதான் சொல்றோம், பெரியார் சொன்னது ஆணை போல உடை அணிஞ்சுக்கோன்னது. எல்லாம் எடுத்து சுத்தி இழுத்து போத்திக்கிறாங்களே புடவை வச்சு, அது அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்காது. அதனால அந்த உடையிலிருந்து கொஞ்சம் மாறணும் அப்படிங்கிறதுக்காக அது ஒரு உதாரணமா வச்சு சொன்னாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய ஷார்ட்ஸ் போட்டுக்கிறாங்க, ஸ்லீவ்லெஸ் போட்டுக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த ட்ரெஸ்ஸை போட ஆரம்பிச்சுட்டாங்க. சமூகம் முன்னாடி வந்துட்டு இருக்கு. அந்த அக்கா இதெல்லாம் எப்படி வந்து பேசிட்டு இருக்காங்கன்னா, புர்கா போட்டுட்டு வந்து அப்படி ஒரு துணி, அவங்களோட துணியில வந்து ஒரு நக்கல்.
அப்படியே சிரிச்சுக்கிட்டே பேசுறாங்க. நல்ல வேலை என்ன சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கும் சேர்த்துதான் பெரியார் போராடினார், உங்களுடைய விடுதலைக்கும் சேர்த்துதான் பெரியார் போராடினார். இன்னைக்கு எங்க ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கோ விளிம்பு நிலை மக்களுக்கோ எந்த பிரச்சனை அப்படின்னாலும் இங்க இருக்கக்கூடிய முற்போக்கு இயக்கங்களும் கருஞ்சட்டை படையும் முன்னாடி வந்து நிக்குது அப்படின்னா அது யாராலையுமே மறுக்க முடியாது. அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, கர்ப்பப்பைய அறுத்து எறின்னு சொன்னாரு அப்படின்ட்டு. நானும் ஒரு பெரியாரிஸ்ட் தான், நானும் ரொம்ப தீவிரமா வந்து குழந்தையே பெத்துக்க கூடாது அப்படின்லாம் முடிவு பண்ணி வச்சிருந்தேன். ஆனா தவறுதலா எனக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு. இன்னைக்கு நான் வந்து இப்படி நின்னு பேசிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் என்னுடைய நேரம் கூட. ஏன்னா எங்களுக்கு பெரியார் சொன்ன அந்த கருப்பையை அறுத்தெறிய அப்படின்ற வார்த்தைக்கான சரியான அர்த்தம் புரிஞ்சிருக்கு. ஆனா இந்த கிரிட்டிசைஸ் பண்றவங்களுக்கு அது புரிஞ்சாலும் புரியாத வகையில தான் பேசிட்டு இருக்குங்க. அவர் ஏன் கருப்பையை அறுத்தெறின்னு சொன்னாரு? அன்னைக்கு இருந்த டெக்னாலஜி இன்னைக்கு இருக்க டெக்னாலஜி ஈஸியா ஃபேமிலி பிளானிங் இன்னைக்கு இருந்தா சொல்லிருப்பார், ஃபேமிலி பிளானிங் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கருத்தடை சாதனங்களை யூஸ் பண்ணுங்க, குழந்தை பிறக்காது. ஏமா நீ புள்ளைய பெத்துட்டு புள்ள பெக்கிற மெஷின் மாதிரி இருந்துட்டு எல்லா குழந்தையும் இழுத்துட்டு நீயே திரிஞ்சிட்டு இருக்கிற. இந்த ஆம்பளைங்க எப்ப பாரு நெஞ்ச நிமித்திக்கிட்டே திரியிறானுங்க, குழந்தைங்களை பாத்துக்கிறது கிடையாது. அதனால நீ கருப்பையை அறுத்தறி, நீ ஒரு குழந்தை பெத்துக்கிற மிஷினா இருக்காதன்னு சொன்னாரு. இத புரிஞ்சுக்க தெரியாத தற்கொலை படிச்சு தற்கொலை கூட்டாது. இதெல்லாம் எதுக்குதான் படிக்கிறதுனே தெரியல. உண்மையாவே வேதனையா இருக்கு. இப்படி படிச்சும் தற்கொலைகளா இருக்குதுங்களே நினைச்ச கஷ்டமா இருக்கு. நம்மளாம் பெண் விடுதலைக்காக இவ்வளவு பேர் வந்து போராடிட்டு இருக்கோம். இந்த படித்த பெண்கள் இப்படி ஒரு பாலியல் குற்றவாளி பின்னாடி சுத்துதுங்க நினைச்ச வேதனையா இருக்கு. எல்லா பெண்களையும் கூட்டி வச்சுட்டு பேட்டியில சொல்றாங்க, நான் என்ன வயசுக்கு வந்து கொள்ளையில உட்காந்துட்டு இருந்ததை தூக்கிட்டு போனேன் அப்படின்னு. செருப்பு கழட்டி அடிக்க கூடாது அவனை, எப்படிடா நீ இப்படி கேட்ப அப்படின்னு. உனக்கு பெண்கள் என்ன அவ்வளவு இலக்காரமா போயிட்டாங்களா, அவ்வளவு சாதாரணமா போயிடுச்சா? அத்தனை மீடியாக்கள் முன்னாடி கொள்ளையில உட்காந்து தூக்கிட்டு போய் ரேப் பண்ணிட்டான்னு கேக்குறியே அப்படின்னு. இவங்கெல்லாம் வந்து நாங்க வந்து சமமா அரசியல்ல வந்து பெண்களுக்கு சமமான இடத்தை கொடுக்குறோம் அப்படின்னு பேசுறானுங்க. வாய் பேச்சுல மட்டும் இருந்தா போதுமா? வாழ்க்கையில என்னத்தை வச்சிட்டு இருக்கிற நீ? நான் கல்யாணம் பண்ணனா ஈழத்து பெண்ணுக்கு தான் வாழ்க்கை கொடுப்பேன், ஒரு விதவை பெண்ணுக்கு தான் நான் வந்து வாழ்க்கை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காசுக்கு காலில் விழுந்து சின்ன பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஆட்டம் போட்டுட்டு பாட்டு பாடி திரியிற ஒரு பிணத்தின் மேல் ஏறி அரசியல் செய்யக்கூடிய கேவலமான பிறவி சீமான்.
இவனுக்கு என்ன தகுதி இருக்கு பெரியாரை பத்தி பேச? அந்த அக்கா இன்னொன்னு சொன்னாங்க, தாலிய தொங்க தொங்க போட்டுக்கிட்டு ஊர்ல இருக்கிறவன் பொண்டாட்டிக்கெல்லாம் தாலி அறுத்து எறிஞ்சிருவான், இவன் பொண்டாட்டி எல்லாம் தாலியை தொங்க தொங்க போட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு. யாரையாவது எந்த கருப்பு சட்டைக்காரங்களாவது வீட்டுல இருந்து வற்புறுத்தி ஒரு பெண்ணை கூட்டிட்டு வந்து தாலியை அறுத்து எறிஞ்சதா எங்கேயாவது வழக்கு பதிவாயிருக்கா? இல்ல செய்தி வந்திருக்கா? எதையாவது ஒண்ணு காட்டுங்க. இந்த கருப்பு சட்டைக்காரங்களால இந்த பெண் மானபங்கப்படுத்தப்பட்டாங்கன்னு ஒண்ணு காட்டுங்க. கிடையாது. அவர் ஏன் தாலி வேணான்னு சொன்னாரு? நான் என்ன உங்க வீட்டு நாய்க்குட்டியா? பிரைஸ் டேக் மாதிரி இதோ இது இவருக்கு இவரோட டேக் நானு கழுத்துல மாட்டிக்கிட்டே திரியறதுக்கு. ஆம்பளைங்கன்னா எதுவும் போட வேண்டியது இல்லை. ஏன்னா நான் வந்து எங்க போனாலும் எப்படி வேணா ஜாலியா இருந்துக்கலாம், எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா பொம்பளையா கழுத்துல மாட்டிக்கோ, இது என்னோட நாய் பாத்துக்கோ, எனக்கு அடிமை வேலை செய்யறதுக்காக படைக்கப்பட்டது இது, இப்படியே டேக மாட்டிட்டு திரியணுமா? அவளும் உன்ன மாதிரி சமமான ஒரு உயிர், அவளுக்கும் உணர்வு இருக்கு. அவங்க மட்டும் ஏன்டா அந்த டேக மாட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தாலிய வேணான்னு சொன்னாரு. அதனாலதான் நாங்கெல்லாம் தாலி இல்லாம இருக்கிறோம். வேணும்னா சொல்லுங்க, அப்படி தாலி தொங்க தொங்க போட்டுக்கணும் அப்படின்னா வீட்டுக்காருக்கும் மாட்டி விட்டுட்டு நாங்களும் மாட்டி விட்டுட்டு மாட்டிட்டு திரியிறோம். வேஸ்ட் தோழர், எக்ஸ்ட்ரா எதுக்கு அது அப்படின்றதுனால்தான். இவங்க நிறைய பேர் என் நண்பர்களே கூட சொல்லுவாங்க, பார்ப்பனர்கள்லாம் பூணூல் போட்டிருந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்களும் ஒண்ணு மாட்டிக்க வேண்டியது தானே. அட வெங்காயம், அதை போட்டிருக்கிறதுல என்னடா பிரயோஜனம் இருக்கு? எக்ஸ்ட்ரா ஒரு கயிறு எதுக்கு வேஸ்டா அதை தூக்கி சுமக்கணும், அது வேண்டியது இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு புரியுறது இல்லை. அப்புறம் அந்த அக்கா சொன்னாங்க, கருணாநிதிக்கு 10 மனைவிமார் 10 துணைவிமார், உன் தலைவனுக்கு என்ன? அட்லீஸ்ட் கருணாநிதியோட வெளியே தெரியுது, வெளிப்படையா எல்லாருக்கும் தெரியுது. உங்க அண்ணனுக்கு எல்லா பக்கமும் ஒரு ஒரு பாலியல் குற்றவாளி தான். இதுமா உனக்கு கார்த்திக் மேல அபியூஸ். விஜய் அந்த அக்கா பாவங்க மல்லு கட்ட முடியல அவர்கிட்ட. தெரிஞ்சு பத்து தெரியாம பத்து ஏகப்பட்டது இருக்கு அவன் மேல குற்றச்சாட்டு. அவனை கேள்வி கேட்க துப்பு இல்ல. வந்து அடுத்த வீட்டுல என்ன நடக்குது அவங்களோட பர்சனல் விஷயங்களை இழுத்துட்டு வந்து அதை பத்தி ஒரு மேடை போட்டு பேசுறது ஒரு பொணப்பா வச்சுட்டு தீராங்க. பாரதி வந்து தன் மனைவியை வந்து தெய்வம் மாதிரி பார்த்தாராமா. உண்மையை சொல்றேன், எனக்கும் நிறைய முரண்பாடு இருக்குமா பாரதியோட. ஆனா நீ பாரதிய உனக்கு வேணும்னா புகழ்ந்து பேசு, எனக்கு அது பிரச்சனையே இல்லை. ஆனா நீ பாரதிய தூக்கி பிடிச்சிட்டு பெரியார உடைப்ப அப்படின்னா அதை எதிர்த்து உங்களை திருப்பி அடிக்க கருஞ்சட்டை கூட்டம் எப்பவுமே தயாரா இருக்கும்.
நீ வந்து பாரதி மனைவி தெய்வமா பார்த்தாரு அப்படிங்கறத பெருமையா சொல்ற. நீ என்ன மயிருக்கு முதல்ல ஒரு பெண்ணை தெய்வமா பார்க்கணும்? இதோ பெண்களை போற்றும் பாரத நாடுன்னு சொல்ற. இந்திய தேசம், பாரத தேசம், பாரத தாய் அப்படின்னு பெருமையா பீத்திக்கிற. இதை தூக்கி பிடிக்கக்கூடிய பிஜேபியில இருக்கிற எத்தனை கழிசடைங்க கோயில வச்சு பெண்களை பாலியல் வன்புணர்வு பண்ணாங்கன்னு வழக்கு பதிவாயிருக்கு. ஆசிபாங்கிற பொண்ணு கோயில வச்சுதானே வன்புணர்வு பண்ணி கொன்னா. நீ பெண்களை தெய்வமா பாக்குற அப்படின்றத பெருமையா சொல்றேன்னா, மயிறு நீ எங்களை போய் தெய்வமாலாம் பார்க்காத, என்ன சக உயிரா பாரு. உனக்கு என்ன உணர்வு இருக்கோ அது எனக்கும் இருக்கு. வித்தவுட் my permission நீ என் மேல கை வைக்க கூடாதுடான்னு சொல்லி பழகு. நீ என்ன தெய்வமாலாம் பார்க்க வேண்டியது இல்லை. எனக்கு அது தேவையும் இல்லை. இப்ப ரீசெண்டா ஒரு வீடியோ வந்துச்சு, ரொம்ப முக்கியமான விஷயம் அது. இவர் வந்து சொல்லிட்டே இருப்பார், அந்த அதிபர் வந்து சொல்லுவாரு, தான் வந்து ஒரு முதல்வர் ஆகிவிட்டால் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் அரசு வேலை வாய்ப்பு உறுதி செய்வார். அது எப்படி அப்படின்னா, ஆடு மாடு மேய்க்கிற வேலையெல்லாம் அரசு வேலையாக்கிடுவாராம். டே, ஏற்கனவே ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்த கூட்டத்தை எல்லாம் தான் இங்க பகுத்தறிவு ஊட்டி கல்விதான் உனக்கு முக்கியம்னு சொல்லி சொல்லி அரசாங்க வேலைக்கு அனுப்பியிருக்கிறாங்க. எத்தனை பேரு எல்லா ஜாதியிலுமே எடுத்துக்கோங்க, எத்தனை பேர் டாக்டரா இருக்காங்க, காவல்துறையில இருக்கிறாங்க, என்ஜினியரா இருக்காங்க, வழக்கறிஞரா இருக்காங்க. இவன் வந்து சாதாரணமா சொல்றான் ஆடு மாடு மேய்க்கிறதெல்லாம் அரசு வேலையாக்கிடுவேன். இன்னைக்கு அரசு வேலையா தான் மலம் அள்ளும் வேலை கூட இருக்குது, கிளீன் பண்ற வேலை அப்படிதான் இருக்குது. துப்புரவு பணியாளர்கள் அப்படிங்கிற வேலையில ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் இருக்குது. இந்த நிலைமையை திருப்பி கொண்டு வரணும்ன்றதான் இவனோட நோக்கம். ஆடு மாடு மேய்ச்சிட்டு மூத்திரத்தை அள்ளிட்டு இருந்தவன் இன்னைக்கு சென்ட் அடிச்சுக்கிட்டு ஆபீஸ்க்கு போயிட்டு இருக்கான். ஆனா இந்த புறம்போக்கு நான் அதை அரசு வேலையாக்க வேண்டியது. அதே ஒரு படிச்ச ஒரு நல்ல அறிவார்ந்த ஒரு பையன் கேள்வி கேட்கிறான், அவன்கிட்ட விவசாயம் இல்லாம உனக்கு எப்படி சோறு வரும் அப்படின்னு கேட்கிறான். இன்னைக்கு எத்தனை பேர்கிட்ட விவசாய நிலம் இருக்கு? அந்த பையன் திரும்பி கேட்கிறான், எத்தனை பேர்கிட்ட விவசாய நிலம் இருக்கு? என்கிட்ட இல்ல. வேணும்னா போய் குத்தகைக்கு எடுக்க வேண்டியது. டேய், குத்தகைக்கு என்ன ஃப்ரீயா கொடுப்பானா? உங்க அப்பா மூணு சொத்தை எங்களுக்கு தூக்கி கொடுக்கறதுக்கு காசு இல்லாம ஃப்ரீயா எவனாவது குத்தகைக்கு கொடுப்பானா? அந்த பணம் எங்க கிட்ட இல்ல அப்படிங்கறதுனாலதான் படிச்சு முன்னேறணும்னு போறோம். நீ என்ன அரசு வேலை கொடுக்குற, ஆடு மாடு மேயின்னு சொல்றியே, அறிவு கெட்ட முட்டா பயலே, நீ எப்படிடா ஒரு கட்சியோட தலைவனா இருக்க அப்படின்னு அங்க இருக்கிறவங்க கேள்வி கேட்கறது இல்லையா?
இப்படி சொல்றவனோட புள்ள எங்க படிக்கிறான்னு பார்த்தா இன்டர்நேஷனல் ஆங்கிலம். நானும் தன்னை ஒரு தமிழ் தேசியவாதியாகவும் தமிழை தூக்கி பிடிக்கிறவனாவும் பெருமை பீத்திக்கிறவனோட பையன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல ஆங்கில வழியில படிக்கிறான். அந்த பையன் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க ரீசெண்டா ஒரு பேட்டியில, நீ புத்தகங்கள்லாம் படிப்பியாப்பா வீட்டுல அப்படின்னு. இவன் சொல்றான், இல்ல இல்ல இப்போதைக்கு அதை பத்தின தேவையில்லை, பாடங்களை படிக்கட்டும் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு மேடையில என்ன சொல்றான்னா, எங்கள் பிள்ளைகளை நாங்கள் பாடங்களை படிக்க வேணாம்னு தான் சொல்றோம். அது வேற வாய், இது நாரவாய். இவனுக்கு இவன் சொத்து சேர்த்துக்கணும், இவன் இசுசு கார் வச்சுக்கணும், இவன் ஆடம்பர வாழ்க்கை வாழணும், இவன் புள்ள ஐபி ஸ்கூல்ல படிக்கணும். ஆனா ஊர்ல இருக்கிறவன் புள்ளெல்லாம் ஏமாந்த இழிச்ச வாயினுங்க தமிழ் தமிழர்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் ஓரமா எப்படி உட்கார வைக்கணும் அப்படிங்கிற வேலைய பிஜேபி காலில் விழுந்துட்டு அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கு. அவன் கொண்டு வந்திருக்கிற குலக்கல்வி திட்டமும் இவன் பேசுற அரசியலும் வேறையே கிடையாது, ரெண்டும் ஒண்ணுதான். அவனும் என்ன சொல்றான், அப்பா வேலையை இவன் செய்யணும்னு சொல்றான். இவனும் என்ன சொல்றான், ஆடு மாடு மேய்க்கிற வேலையை நீ செய்யுன்னு சொல்றான். இவன் ஒரு தலைவனா இவன் சமூகத்தை முன்னேற்ற போறானான்னு பார்த்தா கிடையாது. தோழர்களே, ஒருத்தன் வந்து மேடையில சொல்லிட்டு இருந்தான், அவன் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவன் தான். அந்த ஜோம்பி வந்து சொல்லிட்டு இருந்தான், அண்ணன் நீ கண்ணை மூடி உட்காருங்க, ஒரு மணி நேரம் போதும், நாங்க வந்து தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பெயர் பலகையில இருந்தும் பெரியார் இயக்கத்தை திராவிட இயக்க பெயர்கள் எல்லாத்தையும் அழிச்சிருவோம்னு சொல்லிட்டு. உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்கிறோம், உங்களுக்கு ஒரு மணி நேரத்துல நீங்க பெயர் பலகையை தான் அழிக்க முடியும். நாங்க நினைச்சா உங்களுக்கான பதிலடிய செருப்ப வாயில கவ்வ கொடுத்து அடிக்க முடியும். வழக்குக்கோ இல்ல சிறை செல்றதுக்கோ பயந்துட்டோ இங்க யாருமே இல்ல. இந்த கிழவனாலதான் அதுவும் வந்தது. எனக்கு வந்து இனப்பற்று இல்ல, மொழி பற்று இல்ல, நாட்டு பற்று இல்ல, மனித பற்று இருக்கு, மனிதனே தான் முக்கியன்றத எங்களுக்கு ரொம்ப தீவிரமா சொல்லி கொடுத்ததுனால ஒருத்தங்களை அடிக்கிறது வந்து ஐயோ அப்படின்னு நாங்க யோசிச்சுட்டே இருக்கிறதுனாலதான் இன்ன வரைக்கும் நீ தப்பிச்சு பேசிக்கிட்டே இருக்கிற. நாங்களும் புரட்சி பாதையை தேர்ந்தெடுத்தால் அன்னைக்கு உன் மண்டை பத்திரமா இருக்கான்னு நீ பாத்துக்கோ. அந்த கணிசடியை பத்தி பேசுனது போதும்னு நினைக்கிறேன். தோழர் வந்து பேசும்போது முதல்ல சொன்னாங்க, பெண்ணியம் அப்படின்னா இவங்க இவங்க தான் பெண்ணியம் பேசணும் அப்படின்னு வந்து ஒரு டிஸ்கிரிப்ஷன் வந்து வச்சிருக்காங்க, இவங்க தான் பெண்ணியம் பேசணும்னு சொல்லிட்டு அப்படின்னு. அந்த பெண்ணியத்தை யார் பேசணும் அப்படின்னா நான் தான் பேசணும். நான் என்பது நான் அல்ல, ஒரு பெண். பெண்ணியம் என்ன அப்படிங்கிறத பெண் தான் தீர்மானிக்கணும் அப்படின்னு கிட்டத்தட்ட 60-70 ஆண்டு காலத்துக்கு முன்னாடியே என் பாட்டன் சொல்லி வச்சுட்டு போனான். ஆனா இவன் சொல்ற பாட்டன் இருக்காங்கல்ல, பார்ப்பான் அவன் எல்லாரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பார்ப்பான்னு அவன் தூக்கி பிடிக்கிற மனுஸ்மிருதியில பெண்களை வெளியே அனுப்பாத, பெண்ணை வெளியே அனுப்புனா அவ யார் கூடயாவது போயிட்டு வந்துருவான்னு சொல்லுது. இவனே தன்னோட பாட்டன் சொல்லி பெருமை பீத்திக்கிறான். சரிப்பா உன் பாட்டன் அவனை சொல்ற இல்ல, உன் புள்ளைய போய் கோயில்ல அர்ச்சகரா வேலை செய்ய முடியுமா? ஆகமத்தை பின்பற்றி படிச்சுட்டு போனாலும் கூட கோயில்ல விட மாட்டேன்னு சொல்லி இன்னும் அழிச்சாட்டை பண்ணிட்டு திரியிறானுங்க. அந்த பாப்பா எல்லாரையும் சமமாக பார்ப்பானா? பெண்கள் கற்பு அப்படிங்கிறது பெண்களுக்கானது மட்டும்தான், அது ஆண்களுக்கு இல்ல. ஆம்பளை வந்து சேத்த கண்ட இடத்துல மிதிப்பான், தண்ணியை கண்ட இடத்துல கழுவுவான் அப்படிலாம் சொல்லுவாங்க ஊர்ல பழமொழி. அது கிடையாது. கற்பு என்பது ஒரு கற்பிதம், அது கட்டமைக்கப்பட்டது, அது போலியானது, பெண்களை அடிமைப்படுத்துவதற்கானது அப்படின்றத முழு மூச்சோடையும் ரொம்ப தெளிவாகவும் சொன்னவர் பெரியார். விபச்சாரம் அப்படிங்கிறது ஏதோ பெண்களுக்கானது, பெண்கள் மட்டும்தான் அதை பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி விபச்சாரி அப்படிங்கிற பேரை மட்டும் கொடுத்த சமூகத்தை எதிர்த்து கேள்வி எழுப்பியவர் பெரியார். திருமணம் அப்படிங்கிறதுல ஆண்களுக்கு இருக்கக்கூடிய சுதந்திரம் பெண்களுக்கு இல்லை என்பதை நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே பேசியவர் பெரியார். மது ஆண் குடிச்சா அது உடல் நலக்கேடு, பெண் குடிச்சா அது கலாச்சார கேடு அப்படிங்கிறத கேள்வி கேட்டவர் பெரியார். இன்னைக்கு உன்னை போன்ற தமிழ் தேசியவாதிகள் வேலு நாச்சியார்னு சொல்லி ஒருத்தரை கை காட்ட முடியும் அப்படின்னா, எங்களை போன்ற திராவிடத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய இடதுசாரி முற்போக்காளர்கள் ஏகப்பட்ட பெண்களை இங்க வீர மங்கைகளாகவும் புரட்சியாளர்களாகவும் எடுத்துக்காட்டி நிறுத்த முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு, நாங்கள் பார்ப்பனர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, பார்ப்பனியத்துக்கு எதிரானவர்கள். பார்ப்பனியம் இங்கு பெண்ணை அடிமைப்படுத்தும், அடக்குமுறைக்கு உள்ளாக்கும் அப்படின்னா அதை அடிச்சு உடைக்கிற எரிமலை பிளம்புகளாக பெரியார் என்னும் எரிமலையை நீ பார்ப்பன கடப்பாறையை வச்சு தகர்க்கணும் அப்படின்னா அந்த எரிமலையில அது கரைஞ்சு போயிடும். அதை கரைக்கிறதுக்கு எங்களை போன்ற கருஞ்சட்டை தோழர்கள் தயாராக இருக்கிறோம். எச்சரிக்கையாக இறுதியாக சொல்லிக் கொள்கிறோம், பெரியாரிய பெரும்படை ஒன்று தயாரா இருக்கு. சீமான் போன்ற கலிசடைகளுக்கு பாடம் புகட்டுவதற்கு சட்டத்திற்கு புறம்பாக கூட நடந்து கொள், நியாயத்திற்கு புறம்பாக நடவாதே என்ற தோழர் கொளத்தூர் மணியின் வாசகத்தை நெஞ்சில் ஏந்தி எதிர்த்து நிற்கிறோம். களமாட தயாராகுங்கள். நன்றி, வணக்கம்.